கர்த்தர் அவருடைய சீசர்களை அழைக்கும் போது என்னை பின்பற்றி வாங்கன்னு சொன்னாங்க. அவர்கள் படகுகளை விட்டு, வலைகளை விட்டு, தங்களுடைய குடும்பத்தை விட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவர் அழைச்ச உடனே ஐயோ எனக்கு வலை, என் படகு, என் குடும்பம் அப்படின்னு நினைக்கல. கர்த்தர் அழைக்கும் போது நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. கார்த்திக் கமாலியல் ஒரு மீட்டிங்கில் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? ஆண்டவர் நல்ல பலன் இருக்கும்போது அழைக்கிறாரு, அப்போ வர்றதில்லை. ஸ்ட்ரோக் வந்து கை கால் வராத போது காமெடியாக சொன்னார், நான் ஊழியத்துக்கு வர ஆண்டவர். என்னதுங்க? எப்போ எப்போங்க? நல்ல பலன் இருக்கும்போது, நல்ல வயசு இருக்கும்போது ஆண்டவர் கூப்பிட்டார், வரல. ரிட்டையர்மெண்ட் ஆன பின்னாடி, சரிங்களா? ரிட்டையர்மெண்ட் ஆன பின்னாடி அதில் ஒரு ப்ரோக்ராம் போட்டிருக்கிறோம். ஏன் தெரியுங்களா? பென்ஷன் வரும், நல்ல பென்ஷன் வரும். இடையில விட்டுட்டு போயிட்டா பென்ஷன் என்ன செய்யாது, வராது. நல்ல பென்ஷன் வரும். அப்போ பென்ஷன் வரும்போது என்ன செஞ்சுக்கலாம்? வாழ்க்கையை நடத்திடலாம். நம்முடைய அறிவு, நம்முடைய அறிவு வாழ்க்கையை நடத்திடலாம். அப்போ என்ன ஆயிடுச்சுங்க? ரிட்டையர்ட் ஆன பின்னாடி ஸ்ட்ரோக் வந்து பேச முடியாமல் போயிடுச்சு. இப்போ ஆண்டவரே இந்த ஊழியத்துக்கு வர்றப்பா, இப்போ வந்து என்ன செய்ய போற? இயேசுநாதர் கேட்பார், இப்போ வந்து என்ன செய்ய போற? நீ பேசுறது உனக்கே என்ன செய்ய மாட்டேங்குது, புரிய ஜோக்கா இருக்கு இல்லைங்களா? நீ பேசுறது உனக்கே புரிய மாட்டேங்குது, நீ இப்போ ஊழியத்துக்கு வந்து என்ன செய்ய போற? கர்த்தர் நம்மை எப்போ அழைக்கிறாரோ அப்போ கர்த்தருக்காய் எல்லாவற்றையும் விட ஆயத்தமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. என்னை விட தகப்பனையோ தாயையோ பிள்ளைகளையோ வேலையோ நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரவான் அல்ல என்று மத்தேயுவில் ஆண்டவர் எழுதி வச்சுக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ அவரை விட நம்ம எதையும் நேசிக்க கூடாது. சொன்னா விடுறதுக்கு ஆயத்தமாக இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தர் எப்போ சொல்றாரோ அதை விடுறதுக்கு ஆயத்தமாக இருக்கணும். அப்படிதான் நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். கர்த்தர் அழைத்தார், வேலையை விடுன்னு சொன்னார். ஸ்தோத்திரம். நல்ல வேலை, நல்ல வருமானம், எனக்கு பிரச்சனையே இல்லை. ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நான் ரிட்டையர்மெண்ட் ஆன பின்னாடி நான் வரேன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை, ஆண்டவர் அழைத்தார், விட்டேன். கர்த்தர் நடத்துவார், இனியும் நடத்துவார். அல்லேலூயா.